Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen இல் பார்க்க போகிறது 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாத ஒரு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் சுற்றுலா போனாலும் சரி, இந்த மாதிரி செஞ்சு கொண்டு போய் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டே போகாதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம்.
நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்துருக்கேன். இந்த புளியில் உள்ள கொட்டையும் எடுத்துருங்க, அதில் உள்ள நாரையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லி ஆட் பண்ணுறேன். அடுப்பை வந்து நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப நீங்கள் வச்சிங்கன்னா எல்லாமே கருகிரும். நமக்கு இது எதுவுமே வந்து கருகக்கூடாது. ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகு வந்து நான் ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து அதோட காரம் வந்து கூட வேணும்னா நீங்கள் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் 3 காய்ந்த மிளகாய் போடுறேன். ஒரு ஒரு பச்சை மிளகாய் போட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிடுவோம். இதோட கலர் வந்து மாறக்கூடாது. ஆனால் நமக்கு வந்து அது எல்லாமே நல்லா வந்து ஹீட்டாக இருந்திருக்கணும். பாருங்கள், இது நமக்கு நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. ரெண்டாவதும் கலர் வந்து மாறலை. இது வந்து கொஞ்சம் எடுத்து நீங்கள் இப்படி கையில் போட்டீங்கன்னா இந்த கை வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. பாருங்க, இப்போ நான் திருப்பியும் அதே கடாய் வச்சுருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணி இதில் வந்து ஒரு 1/4 முடி தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன் நான். இந்த தேங்காய் துருவல் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அதாவது இந்த தேங்காவுடைய கலர் வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா மாறணும். அதோட ஈரப்பதம் வந்து இல்லாமல் இருக்கணுங்க. அப்போ தான் இந்த குழம்பு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். உங்களுக்கு நம்ம ஒரு 10 நாளைக்கு வச்சுருந்தாலும் இது கெட்டு போகாதுங்க. அதனால நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ தேங்காய் வந்து நல்லா ட்ரை ஆயிருச்சு. அதோட ஈரப்பதம்லாம் போய் இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணணுங்க. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. பாருங்க, இப்போ நம்ம ரெண்டுமே நல்லா ஆற வச்சுட்டோம். ஆறின பிறகு இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு இதை வந்து கொஞ்சம் நம்ம இதை பவுடராக அரைச்சிக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம பவுடரை அரைச்சிட்டோம். அடுத்தது நம்ம இந்த தேங்காய் துருவலை ஆட் பண்ணி இதுவும் வந்து தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் ஒரு சுற்று சுற்றிக்குங்க.
பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றாமல் எல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரையாகவே அரைச்சிக்கிட்டோம். இப்போ நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியோடு சேர்த்து புளியும் சேர்த்து இதில் போட்டுட்டு இது வந்து நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. தண்ணி பத்தலாட்டினாலும் கொஞ்சம் ஊற்றி இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ நான் ஒரு பேனில் வந்து ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க ஆட் பண்ணணும். ஏன்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இதில் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், உளுந்து நமக்கு வெந்தயமும் நல்லாவே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதாவது மீடியம் சைஸில் வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கோங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நமக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்குங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இதில் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச இந்த விழுதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்க. அதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், நமக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இதில் உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டோன்னே நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இது ஒரு 15 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். நம்ம ஊற்றின தண்ணியும் கொஞ்சம் வற்றி வரணும். அது இல்லாமல் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. பாருங்கள், இப்போ நம்ம வச்சு ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணியெல்லாம் நமக்கு வற்றி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சாதத்துக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த குழம்பு. ரெண்டாவது, நீங்கள் வீட்டிலேயே நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து கூட நம்ம சாப்பிடலாம். இது கெட்டு போகாதுங்க. வெளியூர்களுக்கு போனாலும் சரி, நீங்கள் இதை மாதிரி செஞ்சு கொண்டு போகலாம். ஒரு வாரம் இல்லைங்க, 10 நாள் ஆனால் கூட இது உங்களுக்கு கெட்டு போகாதுங்க. ஒரு அருமையான இந்த வெந்தய குழம்பை நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.